இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் தனது நாற்பத்திரண்டு வயதில் விளையாடும் தோனி இந்த ஆண்டு பேட்டிங் சராசரியில் முதல் இடத்தை பிடித்து அதிரவிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு I P L தொடருடன் தோனி I P L தொடரில் இருந்து ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இதுவரை ஆடிய பத்து போட்டிகளின் முடிவில் தோனி நூத்தி பத்து ரன்கள் பேட்டிங் சராசரியுடன் அதிக பேட்டிங் சராசரி கொண்ட வீரர்கள் பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பதவியை விட்டு விலகிய தோனி அணியின் விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்டிங்கில் பினிஷராக மட்டுமே செயல்பட்டு வருகிறார். இதுவரை எட்டு போட்டிகளில் பேட்டிங் செய்த அவர் ஒவ்வொரு முறையும் கடைசி ஓவரிலோ அல்லது இரண்டு ஓவர்கள் மீதமிருக்கும் போதோ தான் களத்துக்கு வந்தார். முதல் ஏழு போட்டிகளிலும் தோனி அவுட் ஆகாமல் இருந்தார். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரின் not out batsman என்ற பெருமையை பெற்று இருந்த நிலையில் எட்டாவது போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக கடைசி பந்தில் இரண்டு ரன்கள் ஓட முயன்று ரன் அவுட் ஆனார். இந்த போட்டியில் பதினோரு பந்துகளில் பதினாலு ரன்கள் எடுத்திருந்தார். இதையடுத்து இதுவரை எட்டு போட்டிகளில் எடுத்த நூத்தி பத்து ரன்கள் அவரது பேட்டிங் சராசரியாக மாறியது. ஏழு போட்டிகளில் not out ஆகாது இருந்ததால் அவர் அவுட் ஆன ஒரு போட்டியை மட்டுமே பேட்டிங் சராசரியை கணக்கிட எடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் தோனி நூத்தி பத்து ரன்கள் பேட்டிங் சராசரியுடன் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் அதிக பேட்டிங் சராசரி வைத்துள்ள வீரர்கள் பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி இருபத்தி ஒன்பதாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் நூறு ரன்களுக்கும் மேல் ரன் குவித்த வீரர்களில் அதிக ஸ்ட்ரைக் ரேட் வைத்துள்ள வீரர்கள் பட்டியலில் டெல்லி கேபிடல்ஸ் துவக்க வீரர் ஜாக் பிரேசருக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார் தோனி. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.